நாங்கள் பிரியாணி அண்டு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டோம். பிரியாணி ஃப்ரைட் ரைஸா? ஓ,
நீ சனிக்கிழமை செய்ய மாட்டீங்களே.
சனிக்கிழமையாச்சு, சாட்டர்டேல எப்படி நம்பும்படி இல்லையே.
செய்ய மாட்டாங்களே. பூண்டு தான். பூண்டு பார்த்தீங்களா?
பூண்டு பூண்டு. அப்புறம் பானிபூரி. பானிபூரி ஓகே ரைட்டு. இன்னைக்கு சனிக்கிழமையாச்சே, எப்படி நீங்கள் சாப்பிட்டீங்க? பானிபூரி எங்களுக்கு, நீங்கள் மட்டும் எங்களை விட்டு சாப்பிட்றீங்க. எங்களுக்கு ஈவினிங் என்னது இது? ஓ, ஈவினிங் தூங்குனீங்க, அதை கனவுல சாப்பிட்டியா? Right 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 right. Panipuri கனவுல சாப்பிட்டா தானே? கட் பண்ணி போடுவா, அப்படியே போடுவா?
கட் பண்ணு.
ரெண்டாக கட் பண்ண போதில்ல.
ம் ம் நாலு. கம்.
கனவுல சாப்பிட்டீங்க. ஆமாம் ஆமாம். Okay okay. நாளைக்கு உண்டு தானே? நாளைக்கு சண்டே வச்சு நாளைக்கு பிரியாணி கண்டிப்பாக உண்டா? பிரியாணியா? ஆமாம், கேட்கணுமா?
நாளைக்கு பிரியாணியா?
யார் கேட்கணும்? ஓ, கேட்டுட்டு தான். பிரியாணியா இல்லை கிரேவியா? சிக்கன், மீன், ஏதாவது ஒன்று.
மீன் மீன்.
ஓகே. என்ன பிரியாணி நல்லா இருக்குமா? என்ன பிரியாணி நல்லா இருக்கும்?
சிக்கன்.
சிக்கன் பிரியாணி. அப்புறம் வேறு? சிக்கன் பிரியாணி சாப்பிடுங்க. சிக்கன் இல்லை மட்டனா? சிக்கன் இல்லைன்னா மட்டன்.
அது பொண்ணு செஞ்சு பிரியாணி.
சிக்கன் இல்லை மட்டனா? ரைட் ரைட், ஏதாவது ஒன்று. சிக்கனை எடுத்துங்க, இல்லை மட்டன் ஏதாவது சாப்பிடுங்க. ஓகே. எங்களுக்கு உண்டா? எங்களுக்கு சேர்த்து சமைச்சிடுங்க. ஏம்மா பால் ரொம்ப நேரமாக கொச்சிங் கிடக்குதுமா.
ஆமாம், பால் எத்தனை பாத்திரத்தில் வாங்கி வந்துடலாம்.
ஆ, கவரில் இருக்கும். இந்த இருக்குது
சரி,
காப்பித்தூள், பால்.
வேறு ஐடி போய்க்கலாம்.
ஆமாம், அவ்வளோதான். பொறுமையாக பால் ஊற்ற போதுங்க.
நீ வச்சேம்மா பால்? அதான் அரை கண்ணா பண்ணியிருக்கு.
ஐ ப்ரோட்ரால் ஹாய், எப்படி இருக்கீங்க?
சொல்ல.
எப்படி இருக்கீங்க?
எங்கே சூடு வச்சுக்கிறேன்.
என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா?